வணக்கம். பழனி விநாயகர் நிலையம் M P Aranganathan, Gajamugan Astro T V சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டுட்டு வர்றோம். போன இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இப்போ எண்கணிதங்களை எட்டாம் நம்பர் தொட்டிருக்கிறோம். ஏன்னா எட்டாம் நம்பர் கர்ம ஸ்தான நம்பர், சனீஸ்வரனுடைய நம்பர். புகழ் பெறவும் செய்யும், புகழை கெடுக்கவும் செய்யும் எட்டாம் நம்பர். சரி, இன்று என்ன பேசலாம்? அப்ப அனுபவ ரீதியான பதிவுகளை நாம் அபிஜித் ஜோதிடம் என்ற தலைப்பில் சொல்லிக்கிட்டு வர்றோம். ஒரு பதிவு போட்டோம், கோவிலுக்கு போகாதீங்க அப்படின்னு ஒரு பதிவு போட்டோம். அது ஒரு ஏறத்தாழ ஒரு ஆயிரம் பேருக்கு பக்கம் பார்த்தீங்க. ஆனால் நிறைய போகணும்னு பார்த்தேன், கம்மியாக தான் போயிட்டு இருக்கு. அது நான் கவலைப்படலை. ஆனால் என்னுடைய பதிவுகள் மக்களை சென்றடையும் வரை நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். நூறு பேர் பார்த்தாலும் போதும், நான் பதிவு போட்டுக்கிட்டே இருப்பேன். சரி, அந்த கோவிலுக்கு போகாதீங்கன்னு ஒரு பதிவு போட்டோம். இப்ப அதே இதுல கோவிலுக்கு போவதால் நன்மையா தீமையா அப்படின்னு சொல்றதை விட, கோவிலுக்கு போன போவதால் நன்மை அதிகமா அல்லது தப்பிக்க முடியுமா? அப்ப கோவிலுக்கு போவதால நீங்க தப்பிக்க முடியுமா அல்லது நன்மை அடைய முடியுமா அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவு. அப்ப கோவிலுக்கு ஏன் போகணும், யார் போகணும் இருக்கு. எந்த ஒரு கோவிலும் இறைவனால் கட்டப்பட்டது அல்ல, மனிதனால் கட்டப்பட்டது. எந்த ஒரு சாமியும் இறைவனால் வடிக்கப்பட்டது அல்ல, மனிதனால் வடிக்கப்பட்டது, மனிதனால் செய்யப்பட்டது. ஒரு கல் இருக்கும், அந்த கல் வீட்டின் படிக்கட்டாகவும் படிக்கல்லாகவும் வரும், கட்டணம் கட்டுற கல்லாகவும் வரும், சிலை வடிக்கும் கல்லாகவும் வரும். ஆனால் சிலை வடிக்கும் கல்லாக வரும் பொழுது அது ஏகப்பட்ட அடி வாங்கும், உளியில் வச்சு செதுக்கு செதுக்குன்னு செதுக்குவான். அப்ப கல்லை செதுக்கி சிலை செய்பவன் மனிதன். அந்த சிலைகிட்டே போய் மனுஷன் வரக்கூடுன்னு கேட்கிறான். இது சிரிக்கிற மாதிரி தான் தோணுது. போகர் பெருமான் பழனி ஆண்டவர் சிலையை வடித்தார். மருத்துவ குணம் நிறைந்தது அப்படிங்கிறத வடிச்சார் ஒழிய, நீ வந்து கும்பிடுங்கள, அதில் அபிஷேகம் பண்ணி. ஏன்னா நவபாசானங்கள் வந்து கடுமையான விஷம் உள்ளது. அந்த கடுமையான விஷத்தை ஒன்று சேர்த்தி அதுல பால் அபிஷேகம் செஞ்சு குடிச்சாலும், அப்ப பால் தான், அது தண்ணீர் அபிஷேகம் செஞ்சு குடிச்சாலும் அந்த தீராத நோய் தீருங்கிறதுக்காக தான் போகர் பெருமான் பழனியாண்டவன் சிலையை செய்தாரே தவிர நீங்க போய் வரம் கேட்டா கொடுக்கறதுக்கு கிடையாது. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. போய் பொழுதுன்னைக்கு நிற்கிறது, நின்னா பழனியாண்டன் கொடுத்துட்டு வரா. பழனியாண்டவங்கிட்டே பூஜை செய்யாம நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க நல்லா தான் இருக்கணும். அவங்களுக்கு நோய் வெள்ளையா? அவங்க சீர் சிறப்பா இருக்காங்களா? யோசிக்கணும். சரி, அப்ப சிலை ஏன் வடித்தார்கள் அப்படின்னா, இப்ப ஒன்னாம் கிளாஸ், ரெண்டாம் கிளாஸ், மூணாம் கிளாஸ் பிள்ளைகளா இருக்கும். அவங்களுக்கு ஏதோ ஒரு பொருளை காட்டி இது ஆப்பிள், இது ஆரஞ்சுன்னு சொல்லணும். மாங்காய் இனிக்கும், எலுமிச்சங்கனி துவர்க்கும், கொய்யாக்கா துவர்ப்பாக இருக்கும், பின்பு இனிப்பாக இருக்கும், மாங்காய் புளிக்கும், மாம்பழம் இனிக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு காட்டாங்க. அதே மாதிரி கடவுள் அந்த சிலையை செஞ்சது எதுக்குன்னா, இந்த சிலையை நீங்க வழிபட்டு உங்க குறையில சொல்லுங்க. சிலைக்கு அப்பாற்பட்டதான் மனசு. அப்ப இத்தனை சிலைகள், அதாவது எனக்கு விவரம் தெரிய ஒரு ஐம்பது வருஷத்துக்கு நான் சொல்றேன், இவ்வளவு கோயில்கள் கிடையாது, இவ்வளவு சாமியை கிடையாது, ஏன் இவ்வளவு பக்தர்களும் கிடையாது. பழனி மலைக்கு ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னு நான் சின்ன பையனா இருக்கப்ப வந்தப்ப மக்கள் இவ்வளவு கிடையாது. ஏன்னா நாங்க குடியிருந்தது வந்து அந்த கோட்டைமேடு தெரு, வையாபுரி குளம், அதுல தான் குடியிருந்தோம், அதுல தான் வீடு வச்சிருந்தோம். எங்களுக்கு தெரியாம பழனி ஆண்டவன் விழா நடக்காது, எனக்கு தெரியாம. ஏன்னா அந்த எல்லையிலே இருந்தவன். அப்ப வந்து வையாபுரி குளத்துல வானம் வேடிக்கை விடுவாங்க நான் சின்ன பையனா இருக்கப்ப. திருவாவன்குடி எங்க வீட்டுல இருந்து பார்த்தா அப்படி தெரியும், மலை மேல தங்கரதம் ஓடுறது தெரியும் எங்க வீட்டுல இருந்து பார்த்தா. இப்பதான் நிறைய கட்டிட்டாங்க. எங்க வீட்டுல இருந்து பார்த்தா எங்க அப்பா ஓடு தங்கரதம் ஓடுறத காட்டுவார், கரெக்டா தெரியும் தங்கரதம் ஓடுறது. ஒரு ஏழு ஏழு காலுக்கெல்லாம் பார்க்கலாம், ஆறு ஐம்பது ஏழு மணிக்கெல்லாம் பார்க்கலாம். ஆனால் இன்னைக்கு பார்க்க முடியாது, ஏன்னா சுத்தி அந்த இதை கட்டிட்டாங்க. இது ஐம்பது வருடங்களுக்கு நினைத்து நடந்தது. அப்ப ஐம்பது வருடங்களுக்கு முன் பழனி மலை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத அந்த ஐம்பது வருடத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒரு அறுபது வயசு நெருங்குறவங்க இதை கண்டுபிடிச்சிடலாம். பழனிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கு சாமியை கும்பிட்டாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சு பழனி ஆண்டவனை கும்பிட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? கிடையாது. அவங்க எல்லாரும் கெட்டு போயிட்டாங்களா? கிடையாது. அவங்க அவங்களுடைய கர்மா அவங்க அவங்களை கண்டிப்பா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கும், அல்லது புகழை கொடுக்கும், அல்லது செல்வாக்கி கொடுக்கும்.
பழனியில எம்எல்ஏவா ஜெயிச்சா அரசாங்கம் அமைப்பான்னு சொல்லுவாங்க. ஆனா போன தடவைக்கு முதல் தடவை எம்எல்ஏவா டிஎம்கே ஜெயிச்சிச்சு. ஆனாலும் ஜெயலலிதா வந்து ஆட்சி அமைச்சாங்க. இடையில இறந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ஜெயிச்சாங்க, மறுபடியும் இறந்தாங்க. ஆனாலும் அந்த ஆட்சி அஞ்சு வருஷம் நீடிச்சு. திருச்செந்தூர்ல எம்எல்ஏ ஜெயிச்சா அவங்க ஆட்சி அமைப்பாங்க, டிஎம்கே ஜெயிச்சு அதுவும் பொருந்தலாங்க. அப்ப இது என்ன ஒரு சூட்சம் இருக்குது? கடவுள் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர், கடவுள் மனிதர்களுக்கு அப்பாற்பட்டவர். மனுஷன் தான் நினைக்கிறேன் எல்லாத்தையுமே. கடவுள் எங்கேயுமே நான் வந்து கடவுள் எங்கேயாவது எனக்கு வந்து பூஜை செய்யி, எனக்கு வந்து பொங்கல் வெய்யி, எனக்கு வந்து கெடா வெட்டுன்னு சொல்லியிருக்கா? கண்டிப்பா கிடையாது. நம்ம திருப்திக்காக செய்யறோம். நடந்தா கடவுளை பாராட்டுறோம், நடக்கலையா கடவுளை திட்டுறோம். அதான் உண்மை. கடவுள் எங்கேயாவது வந்து எனக்கு துணி உணவு கேட்டிருக்கா? நம்ம தான் பட்டு பீதாமரம் எடுத்து கொடுக்குறோம். இதெல்லாம் என்ன, நம்மளை நமக்கு வந்து ஆசை அதிகம், மக்களுக்கு, மனிதர்களுக்கு ஆசை அதிகம். நமக்கு அது வேணும் இது வேணும் நம்ம கேட்கிறோம். அப்ப கடவுள் தான் போய் கேட்க முடியும், மனுஷன்கிட்ட கேட்க முடியாது. பணக்காரன் ரொம்ப அரிது உதவி செய்யறத. ஒரு நடுத்தரவாதி கூட உதவி செஞ்சிருவான், பணக்காரன் பெரிய உதவி செய்ய மாட்டான். கோடீஸ்வரன் கோடீஸ்வரன் தான், பிச்சை கூட போட மாட்டான். ஆனா அவனுக்கு பணம் சேரும். ஆனா நம்ம கோயில் போய் கட்டுக்கட்டா பணம் போடுவான், அது கடவுள் ஏத்துக்க மாட்டார். ஆனால் கடவுளுக்கு லஞ்சம் கொடுக்குறவன். அப்ப கடவுள்கிட்ட போய் அவன் ஒரு கோடி ரூபா போடுறான், அவனுக்கு வந்து ஒரு நூறு கோடி ரூபா கிடைக்குது. அவன் மீண்டும் அவன் கூட ஒரு பத்து கோடி ரூபா போடத்தான் செய்வான். திருப்பதி மலை மாதிரி. அப்ப திருப்பதி மலை யாருக்கு சொந்தம்? பணக்காரனுக்கு தான் சொந்தம். அங்க ஏழைகள் போய் ஜெயிச்சவங்க யார் இருக்காங்க சொல்லுங்க? ஏழைகள் போய் கஷ்டப்பட்டவங்க தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி பழனி மலையில பணக்காரங்க கொண்டு கொட்டுறான். பழனிக்காரங்க போய் காசு கொட்டுறது கிடையாது. போனா சாமி பார்த்து வருவாங்க. தேங்காய் பழம் கூட வாங்கிட்டு போக மாட்டாங்க சிலர் பெரும்பாலும். ஆனால் ஒரு திருப்தி, சாமியை கும்பிட்டா நமக்கு ஒரு மன திருப்தி. பழனி மலையில முருகனை போய் பார்த்தோம்னா ஒரு மன திருப்தி. அது ஆண்டி கோலத்தால் பார்க்கக்கூடாது, அரசனாத்தை பார்க்கணும் அப்படின்னு சிலர் கிளப்பிட்டு இருக்கிறாங்க. கடவுளை எப்படி பார்த்தாலும் அது கடவுள் தான். அது யார் உணர்றாங்க? கடவுள்கிட்ட நீங்க என்ன போய் கேட்டாலும் அவருக்கு கொடுக்க மாட்டாரு, கொடுக்கவும் மாட்டாரு, கெடுக்கவும் மாட்டாரு. உன்னுடைய விதி என்னமோ உன் தலையெழுத்துல எழுதியிருக்கும், அதான் நடக்கும். அதை மாற்ற முடியாது. கடவுளை கும்பிடுறதுனால விதி மாறும்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் செய்யாத உதவி கிடையாது. அவ்வளவு செஞ்சாரு. கடைசி அவரால் பேச முடியல. கலைஞர் தமிழ்நாட்டில் குக்கிராமல் எல்லாம் தன்னுடைய தொண்டைய கரகரத்துல கரகர குரல்ல போய் எல்லா இடத்துலையும் பட்டை கிளம்பினார். கடைசியில் ஒரு நாள் பேச முடியல.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் எல்லா கிராமத்துக்கும் போனார். அவர் தெரியாத ஆளே கிடையாது தமிழ்நாட்டில். காரணம் அவரும் பேசாம தான் செத்தார். அம்மையார் தற்சமயம் ஜெயலலிதா அம்மையார் இறந்தாங்க, அவங்களும் கடைசியில் பேசாம தான் செத்தாங்க. நல்லவர்கள் கடவுள் காப்பாற்றணும்னா இவங்களை காப்பாற்றி இருக்கணும்ல. கலைஞருக்கும் மக்கள் விரதம் இருந்தாங்க, பூஜை செஞ்சாங்க. அம்மையார் ஜெயலலிதாவுக்கும் மக்கள் விரதம் இருந்தாங்க, பூஜை செஞ்சாங்க, பால் குடமெல்லாம் எடுத்தாங்க, அழகெல்லாம் குத்துனாங்க. கேப்டன் விஜயகாந்துக்கும் எல்லாரும் அழகு குத்துனாங்க, சாமி கும்பிட்டு என்ன செஞ்சாங்க? கடவுள் காப்பாத்தினாரா? ஏன் அந்த கர்மாவை அனுபவிக்கணும், அனுபவிச்சுதான் சாகணும் அப்படின்னு விதி இருக்கு. அது எப்படி போய் மாற்ற முடியும்? அவரவர்கள் செய்தவனை அவரவர்களுக்கு அந்த பாதிப்பை கொடுக்கும். இங்க வந்து நல்லவன் கெட்டவங்கிறது கிடையாது. விஜயகாந்துக்கு கூட்டம் போனது வந்து விஜயகாந்துக்காக போச்சு, அவருடைய நல்ல மனசுக்காக போச்சு. ஆனா அவங்க ஜெயிக்க வச்சாங்களா? அந்த விஜயகாந்த் கூட கலந்தவங்களாம் கலந்திருந்தால், ஓட்டு போட்டிருந்தால் கண்டிப்பா எதிர்க்கட்சி தலைவராக இருப்பார். ஆனாரா? கிடையாது. இல்ல, எங்க போய் கடவுள் இருக்காரு? அப்ப கடவுள் காட்டுவார், ஊட்ட மாட்டார். அப்ப கோவிலுக்கு போவதால் நன்மை உண்டா? நீங்க நினைச்சா நன்மை உண்டு, நன்மை இல்லையா? நீங்க நினைச்சா நன்மை இல்லையா, அவ்வளவுதான். கடவுள் இங்க வந்து நன்மையும் செய்ய போவதில்லை, தீமையும் செய்ய போவதில்லை. கடவுள் உங்களுக்கு ஒரு மன திருப்திக்காக உருவாக்கப்பட்டதுதான். சொல்லுவாங்க, கல்லோடு ஆயினும் சொல்லி எழும்பாங்க. கல்லா இருந்தா அங்க போய் சொல்லி எழுதிட்டு பார்ப்போம், மனசு திருப்திக்காகன்னு சொல்லுவாங்க. மன திருப்தி தான் கடவுள். உங்களுடைய கர்மாவை நீங்கள் அனுபவிக்காமல் கோவிலுக்கு போவதால் தப்பிக்க முடியாது. எந்த சிலையை கும்பிட்டாலும் உங்களுடைய கர்மாவை தீர்க்க முடியாது. எந்த சிலையை கும்பிட்டாலும் நீங்க வர்ற கஷ்டத்திலிருந்து விலக முடியாது. எந்த சிலையை கும்பிட்டாலும் அது மனிதனால் வடிக்கப்பட்டது, கடவுள் அல்ல. கடவுளா நம்ம நினைச்சுக்கிறோம். ஒரு படத்தை வைக்கிறோம், அது முருகன் நினைச்சுக்கிறோம். முருகன் முருகன் நேரில் பார்த்தவங்க யாராவது இருக்காங்களா? கிடையாது. சிவனை நேரில் பார்த்தவங்க இருக்காங்களா? கிடையாது. நம்மளா ஒரு கற்பனை பண்ணிக்கிறோம். அது கற்பனை தான் கடவுள். கற்பனை தான் மனிதர்களை இந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்குது. அதனால கோவிலுக்கு போவதால் உங்களுக்கு கஷ்டம் தீராது. கோவிலுக்கு போகவில்லை என்றாலும் உங்களுக்கு கெட்டது நடக்காது. கோவிலுக்கு போறதும் போறாதும் உங்க இஷ்டம். ஆனால் மனம் ஒத்து போங்க. மனசுக்கு பிடிச்சபடி நீங்க வாழுங்க, உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். மனம்தான் கடவுள், மனம்தான் மனிதனை இயக்கிக் கொண்டிருக்கிறது. மனம் இல்லையேல் மரணம். மரணத்தை எந்த கடவுளும் தடுக்க முடியாது. மரணத்தை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. பிறக்கணும்னா பிறக்கணும், இறக்கணும்னா இறக்கணும், நடந்தே தீரும். அதனால உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச செய்கைகளை செய்யுங்கள். மனசுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட போங்க. அதை ஒன்றும் கேட்காதீங்க, கேட்டால் அவர் கொடுக்க மாட்டார். ஆனால் உங்களுக்கு மன திருப்தி இருந்தால், மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மனசுதான் கடவுள், மனசுதான் உங்களை வழி நடத்தும். நன்றி, வணக்கம்.